லுட்சேர்ன் துர்க்கையம்மன் கோவில் மற்றும் லுட்சேர்ன் தமிழ் மன்றம் இணைந்து நடாத்திய தமிழர் திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வாக பொங்கல் பொங்கப்பட்டு நிகழ்வில் கலந்து கொண்டோருக்கு வழங்கப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அதனைத் தொடர்ந்து நிகழ்வின் அரங்க நிகழ்வுகள் சிறப்புற இடம்பெற்றன. அரங்க நிகழ்வுகளாக நடனம், நாடகம், கிராமிய நடனம், சிலம்பம் போன்ற நிகழ்வுகள் இடம்பெற்றன. நிகழ்விலே நடன நிகழ்வுகளை நவரச நடனாலயம், சக்திலயா நடனப்பள்ளி மாணவர்கள், சலங்கை நர்த்தனாலய மாணவர்கள், பரததர்ஷனா நடனாலய மாணவர்கள் வழங்கியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். லுட்சேர்ன் தமிழ் மன்ற சூழ்ச்சி ஆசிரியர், பெற்றோர், மாணவர்கள் வழங்கிய நம்பிக்கையே வாழ்க்கை என்னும் நாடகமும் இதன்போது அரங்கேற்றப்பட்டது. தமிழ் மன்ற மாணவர்கள் வழங்கிய கிராமிய நடனம் மற்றும் தமிழ் மன்ற கராத்தே மாணவர்களின் சிலம்பமும் இடம்பெற்றன. நிகழ்வின் சிறப்பு நிகழ்வாக லுட்சேர்ன் தமிழ் மன்றம் வழங்கிய சிறப்பு பட்டிமன்றமும் இடம்பெற்றது. நிகழ்விலே பல்வேறு மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த லுட்சன் மாநிலத்தினுடைய வெளிநாட்டு அகதிகளுடைய விவகாரங்களை கையாளுவதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி ஒருவரும் எங்கள் விழாவிற்கு வருகை தந்திருப்பது மிக சிறப்பாக இருக்கிறது.
சுடரமும் வாழியவே. ஐம்பெரும் காப்பிய மணியென பூண்டன மன்னை தமிழ் மொழியே. ஐம்பெரும் காப்பிய மணியென பூண்டன மன்னை தமிழ் மொழியே. ஐயனும் ஔவையும் அருங்கவி பாணரும் அடிபடும் தவ.
மொழி காக்க அன்னை பார்வதி சுமந்த பிரபாகர தமிழையும் எங்கள் நெஞ்சமதில் இருத்தி நாங்கள் நிகழ்விற்கு செல்ல இருக்கிறோம். முதலில் ஆசியுரை வழங்குவதற்காக லுட்சேர்ன் துர்க்கையம்மன் ஆலயத்தினுடைய குரு வணக்கத்துக்குரிய குக வரத சர்மா அவர்களை அன்போடும் வாழ்த்தோடும் அழைக்கிறோம் ஆசியுரைக்காக.
ஏகதந்தம் உபாஸ்மகே. எமது சைவ சமயத்தினுடைய முதல் வணக்கத்திற்குரிய விநாயக பெருமானினை முதலிலே வணங்கிக் கொண்டு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழ் என்றாலே ஒரு உணர்வு, தமிழர்கள் என்றாலும் ஒரு உணர்வு. அந்த வகையிலே தமிழர்கள் கொண்டாடுகின்ற தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படுகின்ற தைப்பொங்கலும் ஒரு உணர்வு பூர்வமாக பண்டிகை.
அந்த பண்டிகையானது நன்றியுணர்வை மேலோங்கச் செய்கின்ற தமிழர்கள் கொண்டாடுகின்ற மிகவும் உன்னதமான ஒரு பண்டிகை. அந்த வகையிலே லுட்சேர்ன் மாநகரத்திலே வீற்றிருக்கின்ற துர்க்கை அம்பாள் ஆலயத்திலும் துர்க்கை லுட்சேர்ன் தமிழ் மன்றமும் சேர்ந்து இன்று நடத்துகின்ற தமிழர் திருநாள் பண்டிகைக்கு இங்கே வந்திருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
Auf der jungen Generation. Tamilisch wird nicht nur als Sprache, sondern als kulturelle Identität verstanden. Kulturelle Darbietungen wie Tanz, Musik und Theater dienen dazu, diese Werte weiterzugeben und eine Verbindung zu unseren eigenen Wurzeln herzustellen. Abschließend hebt die Rede hervor, dass das Fest nicht nur eine Feier ist, sondern auch als eine Brücke zwischen der tamilischen und schweizerischen Kultur besteht, um gegenseitiges Verständnis und Zusammenarbeit zu fördern. Danke.
கரவொலிகளோடு ஆரம்பமாகிறது ஒரு நல்லதொரு வரவேற்பு நடனம்.
தாம் ஜொணுதகதீ ததி தாம் ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதாம் ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதாம் ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதா ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதாம் ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதா ஜொணுதகதீ ததி ததி தகதீ ஜொணுதீ தாம் தகிடதகதா ஜொணுதகதீ
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.